வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னோட அன்பான முதல் வணக்கம். எனக்கு தமிழ் அவ்வளோ நல்லா பேச தெரியாது, கிராமர் மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ ஏதாவது தப்பாக சொன்னால் மன்னிச்சிடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு rebel வந்து ரொம்ப ஸ்பெஷலான படம். ஏன்னா இதுதான் என்னோட முதல் Tamil film. So it's so close to my heart and I am so grateful that I could work with such a great team along with gv Prakash sir, such a wonderful co-star, and all other brilliant actors. And இப்போ என்ன சொல்கிறது, எனக்கு இப்போ இங்கே நிற்கும் போதே நடுங்குது. And thank you all, thank you so much for coming, all the supporting medias, all the honourable guest, thank you so much for coming. So 22nd மார்ச்சுக்கு film release ஆக போகிறாங்க, போகுது. And I hope you all like it. Thank you so much. நன்றி.
நிகழ்ச்சியில் அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். 25 வருடங்கள் 20 படங்கள், யுவன் முதல் பல புதிய முகங்களை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்திய பெருமை எப்போதும் இவருக்கு உண்டு. 1000 சூழல்கள் வந்தாலும் தன் இயற்பிலிருந்து என்றும் மாறாதவர். Tamil film active producer association general secretary Amma T Siva அவர்களை வாழ்த்து பேச அழைக்கிறோம்.
தம்பி வெங்கி ஜெயிச்சிருவப்பா நீ, பெரிய பர்ஃபார்மன்ஸ் ஆன் ஸ்டேஜில். ஆமாம், அனைவருக்கும் வணக்கம். rebel, அந்த rebel போகிறதுக்கு முன்னாடி நான் இந்த ரியல் rebel ரஞ்சித்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல நினைக்கிறேன். rebel னா ஒரு கிளர்ச்சியாளர், போராளி. சரோஜா படத்தில் ஒரு வெங்கட்பிரபுவோட கோ டைரக்டராக நான் பார்த்த ஒரு கேரக்டர் வந்து இன்றைக்கி இவ்வளோ ஜெயிச்சு வந்திருக்கிறது. அவங்கவுங்க ஜெயிச்சு வர்றதுல வந்து நான் பெரிய பெருமை பேச, நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க, நிறைய பேர் பெரிய டேரக்டராக இருக்காங்க, இதோட இன்னும் பெரிய டேரக்டராக இருக்காங்க. ஆனால் ஜெயிச்சு வந்து தன்னுடைய உதவியாளருக்கெல்லாம் படம் கொடுக்கணும், இன்னொரு கம்பெனி ஆரம்பித்து எல்லா படமே லாபத்தில் இருக்காது, லாபம் நஷ்டம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த வயசில் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸை வந்து எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தைரியமாக ஒரு இது நடத்துறது வந்து பல பேரோட லைஃப் வர்றதுக்கு காரணமாக இருக்கிற ரஞ்சித்தை பார்த்து தான் எனக்கு அந்த rebel ன்ற ஃபீலிங் வந்து ஒன்று வருது. நிச்சயமாக ப்ரௌட் ஆஃப் you Ranjith. ஏன்னா வெங்கட்புரம் மாதிரி டீம் வந்து சரோஜாவில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஜாலியாகிற டீம், அதுலேயே வெறும் ஜோலியாக மட்டும் இருப்பார் அவர். இந்த ஜாலிக்கு இவருக்கு சம்மந்தமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஒர்க் ஓரியன்ட் ஒர்க்காலிக்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ரஞ்சித் பார்க்குறதுல ஒரு இடத்துல பெருமை, அது இந்த இடத்துல சொல்லணும்னு தோணுச்சு, பெருமைப்படுத்தணும். அதே மாதிரி ரஞ்சித் மாதிரி ஆட்களை எல்லாம் சினிமாவுக்கு கொண்டு வந்த ஞானவேல் ராஜா அவருடைய படம் இது. நான் வந்து சினிமாவில் வந்து இந்த பறந்து பறந்து நடிக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். அந்த பறந்து பறந்து படம் எடுக்கிறவங்கள பார்த்து இல்லை முதல் முறை ஞானவேல் ராஜா தான் பார்க்குறேன். ஏன்னா தமிழில் ஒரு 4 படம், தெலுங்கில் ஒரு 5 படம், பாம்பேயில் ஒரு 5 படம் எல்லாம் வச்சுட்டு மாறி மாறி சுற்றிக்கிட்டே இருக்கார். இங்கே வந்து சகோதரி நேகா அவர்களையும் மொத்த டீமையும் தலையை சுற்ற விட்டுட்டு அவர் ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஆனால் வந்து ஒரு தயாரிப்பு அரக்கன் நான் சொல்லுவேன். இப்போதைக்கு ரீசெண்டாக சொல்ல போனால் அப்படி தான் அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துடலாம், தயாரிப்பு அரக்கன் ஞானவேல் ராஜா. அவ்வளவு, ஏன்னா நமக்கு ஒரு டைம் வந்திருக்கு, இதை நம்ம யூஸ் பண்ணணும், இதை நம்ம நிறையா செய்யணும்னு சொல்லி அவ்வளவு ப்ராஜெக்ட்ஸு அவருக்கான ராயல்ட்டி எல்லாத்தையும் இதில் எடுக்கணுன்றதுக்கான போராட்டத்தில் இருக்கார். அவருடைய ஆசைப்படி நம்முடைய எல்லோருடைய வாழ்த்துப்படி இந்த பேட்ச் படம்லாம் ஹிட் ஆச்சுன்னா இதுக்கப்புறம் வந்து ஞானவேல் ராஜா ஃப்ளைட்லாம் மிஸ் ஆகவே ஆகாது. சார்ட்டர் ஃப்ளைட்டில் இதே மாதிரி வந்து வந்து போயிட்டே இருப்பார். அப்படி வரணும்னு நான் வாழ்த்துறேன், நெஞ்சார வாழ்த்துறேன். ஏன்னா அப்படி ஒரு தயாரிப்பாளர்கள் வந்து அப்படி ஒரு அவ்வளோ ஒரு அக்ரஸிவான ஒரு ப்ரொடியூசர்லாம் பார்க்குறது கஷ்டம். இல்லைன்னா வந்து இன்றைக்கி வந்து இந்த மாதிரி சின்ன படம் பெரிய படம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து கொண்டாந்து சேர்த்துறதுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அஃப்கோர்ஸ் ஒரு மிக மிக பிரமாதமான ஒரு டீம் அவருக்கு பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து வந்து இந்த முக்கியமாக வந்து இந்த படத்தில் வந்து gv பிரகாஷ் அவர்களுக்கு வந்து ரொம்ப பெரிய வாழ்த்து. இப்போ ஜெனரலாக எப்பவுமே சொல்லுவேன், gv பிரகாஷ் வந்து நிச்சயமாக பெருசாக ஜெயிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவேன். எல்லா இடத்துலையும் எல்லா மேடையிலையுமே சொல்லுவோம். காரணம் என்னென்னா, இன்றைக்கி கூட தமிழ் சினிமாவில் ரொம்ப ரீசனபுளாக சம்பளம் வாங்குகிற 1-2 நடிகரில் அவர் ஒருத்தர். நான் ஜிவிட்டு போய் சம்பளம் பேசுகிற யாரும் பார்கெயினே பண்ண மாட்டாங்க. அவர் மியூசிக்கு போங்க, இல்லை நடிக்க போங்க, எதுக்கு பண்ணாங்க, அவர் சொல்கிறது எல்லாமே அவருடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரீசனபுளாக இருக்கும். அதனால் ஜிவின்றது வந்து அப்புறம் ஒரு ஒரு பொது வாழ்க்கை குறித்து ஒரு அக்கறை உள்ள ஒரு மனிதன். 10 ரூபா கூட கொடுத்தாலும் ஒரு நல்லவங்க கையில் கொடுக்கணும்னு நினச்சி கொடுத்துட்டு போயிடலாம். அந்த மாதிரி வந்து ஒரு ஆல்வேஸ் I love GV. நம்மளோட அவரோட மியூசிக் டேலண்ட் அவர் அதை வளர்த்துக்கிட்ட விதம் எல்லாம் இது அந்த ரிபல் பெருசாக ஓடுச்சுன்னா அதன் மூலம் ஜிவி இன்னொரு ஒரு ஸ்டேஜ் அப்படி மேலே போகிறது வந்து நான் ரொம்ப பெருமையாக பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த அந்த ரிபல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தும், அது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த படம் வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர் போட்ட ரெண்டாவது ஃப்ரேம்லேயே ஒரு மலையாள படம் போல் போகுதுன்னு நினச்சி அந்த மலையாள படம் நிறைய மலையாளம்லாம் கலந்து வந்துச்சு. அப்போ நினச்சேன், ஏன்னா இன்றைக்கி வந்து மலையாள படங்கள் தான் ஓடுறது ஒரு சீசனாக இருக்குது, இந்த மலையாள படம் போடு இருக்கிற இந்த படமும் நிச்சயமாக ஓடும்னு நான் நினச்சிக்கிறேன் நான். ஏன்னா கண்டென்ட் கொடுது, மலையாள படம் கொடுத்துனா கண்டென்ட் கொடுது, அந்த மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட் கொடுத்துட்டாங்களே இது ஓடிடும் அப்படின்னு நம்பிக்கையில் ரியலில் வந்து அந்த நிகேஷ் புது டைரக்டர், அருள் மியூசிக் பண்ண டீம் எல்லாமே ஒரு யங் டீம் வந்திருக்கு, சிவா இருக்கார், இத்தனை பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு யங் டேலண்ட் ஒன்று இருக்குது, ஒரு புது டீம். ஏன்னா இன்றைக்கெல்லாம் ஒரு சினிமா இல்லை, இன்றைக்கி இங்கே இருக்கிற நடிகர்கள் நமக்கு பத்தலை, ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் பத்தலாம் பத்தலை, இன்னொரு 4 நடிகர்கள் நிறைய கேரக்டர்ஸ்லாம் வந்து ஒரு படத்தில் உருவானாதான் அந்த சினிமா வந்து நம்ம சர்வை பண்ண முடியும். இருக்கிறவங்களை வச்சுட்டே செய்ய முடியல, அதனுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் நம்ம கட்டுப்படி ஆகலை. அதனால் ஒரு புதுசு புதுசாக டீம் வர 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 தமிழ் சினிமா இன்னும் செழிப்பாயிட்டே இருக்கும். அதில் வந்து ரிபேலுடைய பங்கு பெருசாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிச்சயமாக இருக்கும். ஏன்னா வந்து இது கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் நஷ்டமே பார்க்காத ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. அதனால் இந்த படமும் அவருக்கும் லாபமாக இருக்கும், எல்லாத்துக்கும் லாபமாக இருக்கும். ஏன்னா அவர் சைஸ் டெவலப் ஆகிட்டே போகிற ஆளை பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்கள் எவ்வளோ ப்ரெஸ் மீட்டில் பார்க்குறீங்க, அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே 35 mm வந்து 70 mm போயிட்டார் பார்த்தீங்களா. அது வளர்ச்சி தானே ஒரு விதத்தில், மனசில் இருக்கிற வளர்ச்சி அது. நம்ம பேங்க் பேலன்ஸ் பார்க்க முடியாது, ஃபேஸ் பேலன்ஸ் பார்க்கலாம்ல.
அந்த வகையில் ஒரு மகிழ்ச்சியான தருணம். நிச்சயமாக இதோடைய படத்தோட கண்டென்ட்டும் இதோட டீமும் எல்லாரும் பேசின விஷயங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் மாபெரும் வெற்றி அடையணும்னு சொல்லி என்டையர் டீம் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இங்கே வந்திருக்கிற ரஞ்சித் சாருக்கு, டி சிவா சாருக்கு, சக்தி சாருக்கு என்னுடைய thanks. வந்திருக்கும் பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றி. ரஞ்சித் சார் வந்து தங்கலான் நாங்கள் சேர்ந்து பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப ரொம்ப ஒரு இன்டர்நேஷ்னல் சினிமாவை நோக்கி ஒரு ஃபிலிமாக வந்திருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட் டைம் அவர் கூட சேர்றதே வந்து தங்கலானில் சேர்றது வந்து நான் ஒரு ரொம்ப வைப்ரண்ட்டாக பார்க்குறேன். அகெயின் ஸ்டுடியோ கிரீன் ரொம்ப வருஷம் கழித்து திருப்பி சேர்றோம். ஸ்டுடியோ கிரீன் எப்படி ரஞ்சித் சாருக்கு வந்து அட்டகத்தியில் அவர் லைஃப்பை ஸ்டுடியோ கிரீன் ஆரம்பித்து கொடுத்தாங்களோ, என்னோட ஆக்டிங் கெரியர் வந்து டார்லிங்கில் தான் ஆரம்பிச்சது. ஸோ ஞானவேல் சாருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். Thanks Gnanavel sir, Neha ma'am, Dhananjayan sir இந்த மொத்த ப்ராஜெக்டை எடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ ரஞ்சித் சார் கூட திருப்பி நீலமில் இன்னொரு படம் பண்ணுறேன். அதுவும் வந்து அவர் கூட ஃபஸ்ட்டு படத்துலேருந்து நிறைய படங்கள் வேலை செஞ்ச டைரக்டர் மோசஸ்னு அவர் திருப்பி ஒரு டெபியூட்டன் டைரக்டருக்கு அவர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. And I was happy to work. So thanks Ranjith sir நீங்கள் வந்ததுக்கு. And T Siva sir, thank you so much. உங்கள் பேனரில் நான் ஒரு படம் பண்ணியிருந்தேன். திருப்பி ஒரு ஒரு வாட்டி you been supporting me, thank you so much. Sakthi sir, அவர் படம் பார்த்துட்டாரு 2 நாள் முன்னாடி. அதனால ரொம்ப பிரைட்டாக வந்து பேசினார். அந்த அந்த இதுலேயே ஒரு அந்த டோன்லேயே லெவல் கொஞ்சம் வால்யூம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ நிறைய ஒர்க் பண்ண ஆக்சுவலி அவர் பார்த்தது வந்து பிஃபோர் கட் வேர்ஷன், இப்போ ஃபைனல் வேர்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் இன்னும் நீங்கள் ஃபைனல் காப்பி பார்த்து இன்னும் ஹாப்பியாக இருப்பீங்க. படம் பார்த்துட்டு என்னோட பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸில் நிகேஷ்க்கு நான் ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு முக்கியமான ஒரு தமிழ் வாய்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்போவுமே நிறைய சொல்லுவாங்க, நீங்கள் சோஷியல் மெசேஜ் போடுறீங்க, நீங்கள் ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட் போனீங்க, நீங்கள் வந்து பல போராட்டங்களுக்கு போகிறீங்க, why are you not voicing your political views in a film அப்படின்னு நிறைய சொன்னாங்க. அது அமையாமலே இருந்துச்சு. அப்போ திடீர்னு வந்து இந்த ஸ்கிரிப்ட் வந்துச்சு. சிவி குமார் தான் எனக்கு அமைச்சார் இந்த ஸ்கிரிப்டை. அப்போ வந்து நிகேஷ் வந்து கதை சொன்னார். ரொம்ப டேரிங்கான ஃபிலிமாக இருந்துச்சு. And it's a real incident. அவருடைய சொந்தங்களுக்குள்ளே நடந்த ஒரு கதை, அவருடைய வாழ்க்கையில் அவருடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு நடந்த ஒரு கதையை உண்மை சம்பவத்தை எடுத்து பண்ணியிருந்தார். So he said it's a real incident, so I wanted to voice it out. ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு தமிழ் வாய்ஸாக நான் நினைக்கிறேன் இந்த ஃபிலிமை. அண்ட் அதை வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிமை வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதோட எண்ட்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப மெச்சோர்டாக, ஒரு இவ்வளோ சின்ன பையன் வந்து இவ்வளோ மெச்சோர்டான ஒரு ஃபிலிமை ஹேண்டில் பண்ணுவாருன்றது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதோடைய விஷுவல், அருணுடைய கேமரா ஒர்க், செகண்ட் ஃபிலிம் மாதிரி இல்லை, ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப நல்லா இருந்துச்சு கேமரா ஒர்க். நேற்று முந்தா நேற்று சுதா கொங்கரா பார்த்துட்டு சொல்கிறாங்க, அந்த camera work is very nice. So அந்த மாதிரி டெக்னிக்கலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக இது அமைஞ்சிருக்கு. ஆஃப்ரோவோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. I was really impressed. நான் வேற மாதிரி பண்ணியிருப்பேன், பட் அவர் வந்து அதை ஒரு யங்காக மாற்றிட்டார். அந்த ஃபிலிமே வந்து ஒரு யங் வைப்ரண்ட் பவர்ஃபுல்லாக மாற்றிட்டாரு. சித்துக்குமார் அந்த கேரளா சாங் வந்து சித்துக்குமார் கம்போஸ் பண்ணியிருந்தாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்னேன், அந்த சாங் கொஞ்சம் ட்ரெய்லரில் வைங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் நிகேஷ் வந்து ட்ரெய்லரில் வச்சார். ஸோ எல்லாருமே ஒரு ஒரு ஃபிலிம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருமே ரொம்ப டீம் எஃபர்ட்டோட ஒரு நம்பிக்கையோட வேலை செஞ்சாங்கன்னா அந்த ஃபிலிம் வந்து ரொம்ப நல்லா வரும்னு நான் நம்புறேன். நிறைய படங்கள் வரும், பட் சில படங்கள் வந்து ரொம்ப எல்லாருமே 100% கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி everyone has given their best for this film. அந்தளவுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு வேலை செஞ்சுருக்கிறாங்க. ஆல் my actors எல்லாருமே, இவங்க மமிதா வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அழகாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. And very sweet on set. ரொம்ப டைரக்டருக்கு வந்து எல்லாருக்குமே வந்து எந்த ஒரு ட்ரபுளும் கொடுக்காம அவ்வளோ ஸ்வீட்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. She'll be on time. ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட், டெஃபினட்டாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அவங்களுக்கு. அப்புறம் ஆதித்யா வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த படத்துடைய முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து ஆதித்யாவை நோக்கி தான் இருக்கும் இந்த ஃபிலிம். அதை வந்து கன்வின்சிங்காக பண்ணலைன்னா இந்த ஃபிலிம் ஒர்க் ஆயிருக்காது. அது அவ்வளோ கன்வின்சிங்காக பண்ணியிருந்தாரு. அதனால தான் இந்த ஃபிலிம் வந்து I felt has worked அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் ஆகும். ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆண்டனி அண்ணன் அவர் வந்து பல கதைகள் சொன்னார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசினார். ஆனால் அவருக்கு ஒரு சொல்லாத ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று இருக்குது. அந்த லவ் ஸ்டோரி கேட்டு நாங்கள்லாம் மிரண்டோம். கிங்ஸ்டனில் வந்து போட்டில் இருப்போம், ஷூட் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ வந்து என்ன பண்ணணும்னு தெரியாது. அப்போ வந்து ராஜேஷ்னு ஒரு ட்ரெயின் இருக்கிற அவர் லவ் ஸ்டோரி சொல்லியிருந்தார். அப்ப அண்ணனுடைய அந்த லவ் கதையை கேட்கும்போது நாங்கள்லாம் வந்து வியப்படைஞ்சு மிரண்டுட்டோம். அது வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும், நீங்கள் அப்புறமா தனியாக வந்து கேளுங்க. நாங்கள் வந்து இன்னும் அந்த ஷாக்லேருந்து வெளில வரல, நாங்கள் அவ்வளோ பெரிய ஷாக்கிங்காக இருந்துச்சு. அப்புறம் ஆதிரா மேம், அவங்க கூட வந்து நான் சர்வம் தலைமயம் நடிச்சிருந்தேன். Very nice performer. And Venky அந்த உள்ளே ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க. அவன் எங்கே வெங்கின்னு எல்லாம் தேடிருந்தோம். அப்படியே அவன் பேர் சொன்னோடனே உள்ளேருந்து வரான். அங்கே ஃபுல்லாக ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருந்தானா இல்லை ப்ரிப்பேர் பண்ணியிருந்தானான்னு தெரியல. நல்லா பேசுகிறான். என்கிட்ட வந்து பேசுனேன்னா என்கிட்டலாம் பேச மாட்டான். எப்போ பார்த்தாலும் பொண்ணு கூட தான் பேசிக்கிட்டு இருப்பான் ஸ்பாட்ல. எல்லா மலையாள பொண்ணுங்களும் தமிழ் பொண்ணுங்களும் தனியாக கூட்டு போய் பேசிட்டு இருப்பான். அங்கே ஒண்டி ஒரு குரூப் இருக்கும், இவன் இருப்பான். எல்லாம் வெங்கி வெங்கி வெங்கின்னு. நான் அப்படியே பார்த்துட்டு இருப்பேன். டேய் வேற லெவல்ரா நீ. இப்போ நீங்க வெளில பாத்தீங்கன்னா தெரியும், அவன் எல்லா பொண்ணுங்களையும் கரெக்டா கூப்பிட்டு பேசிடுவான். ஸோ உங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கு வெங்கி. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. He's got one nice eyes. எனக்கு ஏதோ பிருத்திவிராஜை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு எனக்கு அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் பார்க்கும்போது. Maybe his eyes and his nose features நினைக்கிறேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் இன்னொரு ஆர்டிஸ்ட்டும் பண்ணியிருந்தாரு அவர் கூட, அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ரெண்டு வில்லன் கேரக்டர்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆல் மலையாளம் ஆக்டர்ஸ் எல்லாரும் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. வினோத் வந்து எல்லாருமே வந்து சொன்னார், ஆண்டனி வந்தோடனே பொண்ணு பேர் கேட்டாங்க அப்படின்னு. அவர் வந்து வினோத் எப்படின்னா 8 மணிக்கு மேல வினோத் வந்து வேற மாதிரி ஃபோன் வரும், இது எடுக்கலாமா வேணாமா, இவன் வேற விவகாரம் பிடிச்சவனாச்சு, அரை மணி நேரம் பேசுவானே, எடுத்தா வைக்க மாட்டானே போனை. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு நாள் வந்து அந்த ஃபைட்டர் தீனா நான் அவங்க கிட்ட சொல்லியிருந்தேன், வினோத்னாங்க. வினோதா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. ஆ ஆமா நம்ம பையன் தான். அப்படியா, நைட்டு எப்படி பேசுவீங்களா அவரோட? ஐயோ அண்ணா அவங்க ஒரு மாதிரி நான் நைட் ஆனா அவன் வேற மாதிரி நான் அவன் அப்படின்னாரு. அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் இல்லை, பயங்கரமா பேசுவான். நைட் வந்து அவர் ஃபோனை தான் யாரும் எடுத்துடாதீங்க. நான் வந்து 8 o'clock மேலே அவனை சைலண்ட்ல போட்டுருவேன்னு நினைக்கிறேன். வெரி நைஸ்பா, நைஸ்.
ஸோ கூட ஒர்க் பண்ண all the technicians, everyone, art director, the cameraman, the co composers Afro and Sidhu, the lyric writers, எல்லாருக்குமே thanks. Thanks Dhananjayan sir, thanks Neha ma'am, thanks Gnanavel sir. கண்டிப்பாக ஞானவேல் சாருக்கு வந்து இந்த படம், இந்த இயர் வந்து ரொம்ப முக்கியமான இயர். நான் வந்து அவர் கூட பண்ண எல்லா படங்களும் சென்டிமெண்ட்டாக ஹிட். கொம்பன் பண்ண ஹிட்டு, டார்லிங் பண்ண ஹிட்டு, த்ரிஷா நயன்தாரா பண்ண ஹிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தோம். அதுக்கப்புறம் எப்போவுமே அது நடக்கிறது தான் அது. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து திருப்பி வேலை செய்யலாம் அப்படின்றது வந்து தங்கலான்லையும் ரெபல்லையும் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த இயர் நான் வந்து ஒரு பெரிய ஹிட் ஸ்ட்ரீக் நான் பார்க்குறேன் ஞானவேல் சாருடைய பேனரில். ஸோ பயங்கரமாக இருக்கும். ஸோ பெஸ்ட் விஷஸ், உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும். இது வெறும் it's not a normal cinema, it's a very powerful voice. So I hope உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன். Thank you.
வணக்கம். சக்தி சார் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தார், ஜிவி சார் இந்த படத்தில் 200 ஆளுங்களை அடிக்கிறாமா, அதில் மெயின் அடி கிடக்கிறவன் நான் தான், அடி கிடக்கிறவன் வாங்குறவன் நான் தான். பேர் வெங்கடேஷ், வெங்கின்னு கூப்பிடுவாங்க. ரொம்ப எக்ஸைட்டடாக டென்ஷனாக இருக்கேன், என்ன பேசுனேன்னு தெரியல. ஓகே, முதல்ல என் அப்பா அம்மாவுக்கு நான் thanks சொல்கிறேன். Because என்னை விட தமிழ் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டது அவங்க தான். ஸோ அதனால இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இவ்வளோ பெரிய பேனரில் இவ்வளோ செம்ம கேரக்டரில் நடிக்க கிடைச்ச அல்ல வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Pa ranjith சார், thank you. உங்கள் மிகப்பெரிய ஃபேன். சர்பட்டையெல்லாம் எவ்வளோ தடவை பார்த்துருக்கேன்னு எனக்கே தெரியல சார். அப்புறம் மேடையில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். எஸ், ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு கால் கொடுத்த பினுக்கு நான் ஃபஸ்ட்டு thanks சொல்கிறேன். Because ஒரு ஹோப்லெஸ்ஸான சுச்சுவேஷனில் அவர் வந்து எனக்கு ஒரு கால் கொடுத்தாரு, இந்த மாதிரி ஒரு படம் இருக்காமா. முதல்ல நான் எதுவுமே சீரியஸாக எடுத்துக்கல. Because அதுக்கு முன்னாடி ஒரு 2 படத்துல இருந்து என்ன தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஸோ நானும் நினச்சேன் சும்மா ஓகே ஃபைனலாக பார்த்துக்கலாம். சரி, போக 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 நானும் நினச்சேன் ஓகே சீரியஸாக போகுது, ஸ்டுடியோ கிரீன் படம், ஜிவி சார் படம். சரி, ஷூட் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் எனக்கு அவ்வளோ ஹோப் இல்லை. ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ஓகே எஸ் தமிழ் சினிமாவில் நடிக்கிறோம்டா, ஜிவி சார் கூட நடிக்கிறோம்டா அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் I would like to thank Arun. Arun, நான் அப்போவே அருண்கிட்ட சொல்லியிருந்தேன், அருண் மச்சான் 70 mm ஸ்க்ரீனில் உன் ஃப்ரேம்ஸ் எல்லாம் எனக்கு பார்க்கணும், because அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் அப்போவே அவன்கிட்ட சொல்லியிருந்தேன். Thank you. நானும் பார்க்க நல்லா தான் இருக்குது. அந்த பார்த்தீங்களா, அதான் தாடியெல்லாம் வச்சுட்டு இருக்கேன், கொஞ்சம் கெட்டப் சேஞ்ச் இருக்கட்டும்னு நினச்சிதான் இப்படி வந்திருக்கேன். அப்புறம் எஸ், அப்புறம் எனக்கு என்னோட காஸ்ட் அண்ட் க்ரூவை நான் thank பண்ணோம். கல்லூரி வினோத் அண்ணா, ஒவ்வொரு சீன் இருந்தாலும் நான் அவர்கிட்டையும் போய் நான் ஹெல்ப் கேட்பேன், அண்ணா ஏதாவது ஆட் பண்ண முடியுமா? அவர் நிறைய ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆதித்யா, ஆண்டனி அண்ணா, அப்புறம் ஷாலு, இங்கேருந்து கிடைச்ச இன்னொரு ட்ரெஷர், my friend, அவன் இன்னைக்கு வர முடியல. ஸோ அவனையும் நான் இப்போ இந்த மேடையில் நான் சொல்கிறேன். ஐரா, எல்லாரையும் நான் இப்போ யோசிக்கிறேன். சக்தி, ராஜேஷ், எல்லாரும் கூட நடிச்சதுல ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இந்த படத்தோட ஏடிஸ் டீம், அம்மா இப்போ முடிக்கிறேன்.
அப்புறம் ADs team Balki, Mani, Balu, Kittappan, K K, Kumar, DK எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Because என்னை அப்படி பார்த்துட்டாங்க அதில். அப்புறம் எஸ் மம்மி நான் இதுக்கு முன்னாடி நடிச்சிருக்கேன். நான் ரொம்ப happy, I am proud of you. உன் வளர்ச்சியில் எனக்கும் ரொம்ப சந்தோஷம். மலையாளத்தில் சொல்ல வேண்டியதுதான், கொஞ்சம் பில்டப்பாக இருக்கட்டும் தான் தமிழில் பேசுகிறேன். அப்புறம் லாஸ்ட் பட் not least, இல்லை அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருக்காரு, ஜிவி சார். வணக்கம் சார். சார் ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட என் ஃபர்ஸ்ட் படம் தமிழில் ஆமாம் இன்ட்ரடியூஸ் ஆகிறதில்ல. ஒன்று மட்டும் நான் அவரை பற்றி சொல்லிக்கிறேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே சொல்லுவார், மல்டி டேலண்டடான பர்சன். Because வந்து நடிக்குவார், நடித்ததுக்கப்புறம் அப்படியே சைடில் மாறி நின்றுட்டு, அதான் எனக்கு கிடைச்சிருக்கிற டைம். ஓகே, மாறி மாறி நிற்கும்போது நான் தான் போய் பேசணும், ஹாய் சார் எப்படி இருக்கீங்க, ஸோ அப்படியெல்லாம் பேசுவேன். பேசின உடனே அப்போ நான் இப்படி பார்ப்பேன், என்ன பார்த்துட்டு. அதுக்கப்புறம் ஜிவி சார் எங்கன்னு கேட்டால் டப் பண்ணிட்டு இருக்காமா. டப்பிங் எல்லாம் வேன்ல நடக்குதுன்னு இந்த சினிமாக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். சார் மறுபடியும் திரும்ப வருவான், கேரவன்ல போய் மியூசிக் என்னெல்லாம் படம், கேப்டன் மில்லர், தங்கலான், சூரரை போற்று ஹிந்தி ரீமேக்கு, அதுக்கப்புறம் வந்து நடிப்பாங்க. நான் ஒரே வேலையை பண்ணிட்டு அவ்வளோ யோசிச்சு பண்றேன், அவர் ஒரே வேலையில அப்போ சீன் நடிக்கும்போது போல அப்படி பண்றாரு sir. Sir and also is a wonderful costar. Thank you sir, thank you so much. And last but not least my மச்சான் நிகேஷ் தலைவா, thank you thank you. எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததில்ல. நான் மலையாளத்தில் ஒரு 4 ஃபிலிம்ஸ் தான் பண்ணியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் பண்ணதில் எனக்கு இவ்வளோ ஃப்ரீடம் கிடைச்ச ஒரு செட்டு எனக்கு தெரியல. Because நான் சீனுக்கு முன்னாடி அவங்ககிட்ட போய் பேசுவேன், ப்ரோ மூடு என்ன, ஸோ அவன் சொல்லி கொடுப்பேன், ப்ரோ இதுதான் மூடு. அப்போ நான் கேட்க, இந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ண முடியுமா ப்ரோ, நீங்கள் பண்ணுங்க ப்ரோ, நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க, ஏதாவது பிரச்சனைனா நான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த படத்தில் நீங்கள் பாருங்கள், நான் நல்லா இருந்தீங்கன்னா ஃபுல் கிரெடிட்ஸும் அவனுக்கு தான், தப்பாக இருந்தேனாலும் அவனுக்கு தான் full credits. March 22 Rebel release ஆகுது. மெயின் ஒருத்தரை நான் விட்டுட்டேன், ஸ்டுடியோ கிரீன் ப்ரொடக்ஷன். Because நான் அவரை பற்றி சொல்லலைன்னா அடுத்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஞானவேல் சார் ரொம்ப thank you. இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் நிகேஷ் என் பேரை சொன்னதும் நீங்கள் ஓகே பார்த்துக்கலான்னு நீங்கள் எடுத்த டிசிஷனால தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன். சென்னையில் இது என்னோட ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச். அதுக்கெல்லாம் காரணம் ஞானவேல் ராஜா சார் தான். இன்னும் நிறையா ஆடியோ லான்ச் அட்டன் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன் சார். இங்கே இருந்தீங்கன்னா இன்னும் நிறையா வாய்ப்பு கொடுங்க. அப்புறம் இது நான் ப்ரிப்பேர் பண்ண ஸ்பீச் இல்லை, இங்கே வந்து ஏதோ சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்சம் அங்கே இங்கே எல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பட் ப்ரிப்பேர் பண்ண இன்னும் நல்லா பேசுவேன். ஸோ இந்த மேடையை நான் வந்து pa ranjith sir எல்லார்கிட்டையும் சொல்கிறேன்னா, கொஞ்சம் கூட ப்ரிப்பேர் ஆனால் இன்னும் நல்லா தமிழ் பேசுவேன். ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கொடுங்க sir. Thank you sir. Sir அதான் இந்த மேடையை நான் என் வாய்ப்புக்காக நடிக்க, ஆமாம் நடிக்கிறது தான் எனக்கு அவ்வளோ இஷ்டம். எனக்கு சினிமானா ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான் சினிமா இல்லைன்னா என்னால் முடியாது. ஸோ ப்ளீஸ் இந்த படம் நீங்கள் பாருங்கள். நீங்கள் இந்த படத்தை ஹிட் ஆக்குனேன்னா எனக்கு இன்னும் வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். பாருங்க சார். Thank you.
படத்தோட சக்சஸ் மீட்ல இன்னும் நிறைய தமிழ் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். All the very best. நிகழ்ச்சியில் அடுத்து நான் பேச அழைக்கிறோம். காலங்கள் கடந்தும் பேசப்படும் நல்ல படங்களும் கதைகளும் தேர்ந்தெடுத்து வெளியிடும் அதிர்ஷ்டக்கார டிஸ்ட்ரிபியூட்டர் சக்தி பிலிம் ஃபேக்டரி சக்திவேலன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். rebel சாதாரண புரட்சி படமாக கடந்து போயிட முடியாது. படம் பார்க்க ஆரம்பித்தோம். மொத்தம் ஓப்பனிங் சீன் வரும்பொழுதே பக்கத்தில் அர்ஷத் தம்பி உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் திரும்பி அவன் முகத்தை பார்க்குறேன், அவன் என் முகத்தை பார்க்குறான். மொத்த ஃப்ரேமில் தெரியுது இந்த படத்தோட குவாலிட்டி வேற ஒன்றுன்னு. இது எனக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா பரவாயில்ல, பக்கத்தில் இருக்க இதுதான் நான் ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் இதே தானே ஃபீல் வரும். அப்படி ஒரு ஃபீலோட ஓப்பன் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு நம்ம சினிமோட்டோகிராஃபர் அவரோட ஒர்க்கு ஓப்பனிங் ஃப்ரேம்லேயே தெரிஞ்சிச்சு, ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேயே தெரிஞ்சிச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி படம் பார்க்க ஆரம்பித்தோம். இது வந்து ஜென்ரலாக ஒரு போராளி படம் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியை மையப்படுத்தி, ஒரு குறிப்பிட்ட கருத்தியலை மையப்படுத்தி ஒரு படம் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து பயங்கர ஆச்சரியமாக பார்க்குறேன். அறிமுக இயக்குனர் மொத படத்தில் அவரோட அவுட்லுக்கே வேற ஒன்றா இருக்கு. இங்கே புரட்சி, போராட்டம், ரிபல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்த பண்ணலை, அதை வந்து கூர்ந்து நோக்கியிருக்காரு. வேற ஒரு கோணத்தில் அதை பார்க்குறாரு, பார்த்துட்டு காட்சிப்படுத்துறாரு. அதை முழுக்க முழுக்க கமர்ஷியலாக கொடுக்குறாரு. கமர்ஷியல்னா தெரிக்கிற கமர்ஷியல், தெரி கமர்ஷியல், சீனுக்கு சீனு கிளாப் வாங்குறக்கூடிய ஒரு கமர்ஷியல் பண்ணியிருக்காரு. எனக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிவி சார் ஒரு கம்ப்ளீட் ஆக்ஷன் ஹீரோவா என்ன அவர் பர்ஃபார்மன்ஸு, இசை அரக்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பர்ஃபார்மன்ஸாக ஒரு விஷயத்தை கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகணும்ல, வந்து ஒரு ஆக்ஷன் மோடில் நின்னா கூஸ் பம்பா இருக்கு. சொல்லலாமான்னு தெரியல, 200 பேர் அடிக்கிறார்.
200 பேர் அடிக்கிறாரு. அதை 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 வந்து என்னன்னா, அதை டைரக்டர் வந்து அந்த 200 பேரை அடிக்கிறத நம்மளை ஏற்றுக்கிற மாதிரி சீன் பண்ணியிருக்காரு. அதுதான் இங்கே யார் வேணாலும் 10 பேரை அடிச்சிடலாம், 50 பேரை அடிச்சிடலாம், 100 பேரை அடிச்சிடலாம். 200 பேரை ஜிவி சார் அடிக்கிறாரு, அதுக்கு ஆடியன்ஸ் கிளாப் அடிப்பான். அந்த மாதிரி ஒரு சீன் பண்ணியிருக்காங்க. இது பேசப்பட்ட கருத்தியல் இருக்குல்ல, இந்த கருத்தியலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். இங்கே வந்து கட்சி ரிவீல் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு கட்சி சார்பாவோ இது சார்பாவோ வந்து சொல்லாமல் அதை தாண்டின அரசியலை ரொம்ப நுட்பமாக கையாண்டு சொல்லியிருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலோட சொல்லியிருக்காரு. ஞானவேல் சாரோட இன்னிங் ஸ்டார்ட் ஆகிற டைமு அவ்வளோ சந்தோஷமாக இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஞானவேல் சாரோட டைம் மாறிடுச்சு ரெபல்லேருந்து. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஒரு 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 தயாரிப்பாளராக ஒரு படம் பண்ணி அந்த படத்துக்காக அவர் இடையில எல்லாம் வந்து பெரிய சிரமமெல்லாம் பட்டார். அவர் படம் பண்ணி அவரோட படத்துக்காக சிரமப்படலை, நிறைய விஷயங்களுக்காக சிரமப்பட்டார். அதுக்கு பிறகு அவரோட ஒரு அந்த டவுனான மூமெண்ட்லையும் அவர் வந்து ஒரு அக்ரஸிவான ஒரு ரியல் rebel. அவர் அக்ரஸிவாக இறங்கி ஒர்க் பண்ணக்கூடிய ஒருத்தர். இந்த வருஷம் பூரா தீபாவளி மாதிரி பட்டாசு மாதிரி வரிசையாக படங்களாக இறக்க போகிறார். எல்லாம் பெரிய பெரிய படங்கள், மக்கள் வந்து பெரிய அளவில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க படங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு மிகப்பெரிய உழைப்பாளிக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் 2024 ஞானவேல் சாருக்கு கிடைக்கணும்னு நான் நம்புகிறேன். gv Prakash sir எனர்ஜின்னா இன்னொரு பேர் அவர். நான் இப்போ அடுத்தடுத்து அவரோட 2 படம் பண்ண போகிறேன். rebel, அதுக்கு அடுத்தது கல்வன், ரெண்டுமே நான் தான் ரிலீஸ் பண்ண போகிறேன். என்னோட எனர்ஜி லெவல் ஏறிடும் அவரோட சேர்ந்து. ஒரு 5 நீங்கள் நம்ம ஒரு 10 நிமிஷம் அவர்கிட்ட பேசினா ஒரு எனர்ஜி கிடைக்கும்ல. 2 படம் அவரோட படம் ரிலீஸ் பண்ண போகிறேன் அடுத்தடுத்து. என்னோட எனர்ஜி லெவல் ஏறிடும். அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஒரு ஒரு புது டீமு. நீங்கள் ரெபலோட கமர்ஷியல் மீட்டரை வந்து நீங்கள் மலையாள படங்களில் நல்ல மலையாள படங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருப்போம்ல ஒரு கமர்ஷியல் மீட்டரில், தமிழ் படத்தில் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு ஜோனில் ஒரு நல்ல படத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் என்னால் தீர்க்கமாக சொல்ல முடியும். நிறைய நம்ம சுப்பிரமணியன் சிவா சார் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஏதோ சுமாராக பண்ணியிருக்கேன்னு சொன்னார். ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். அவரோட கருத்து வந்து அவரோட போர்ஷனில் உள்ள கருத்து அது. தனித்தனியாக கதை சொல்லி இருப்பாருன்னு நினைக்கிறேன் டைரக்டரு. அவர் ஒவ்வொரு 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 சீன் நீங்கள் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு சாங்கில் ஆக்சுவலாக வந்து இன்னொரு லிரிக்கல் வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த லிரிக்கல் வீடியோவில் அந்த பர்டிகுலர் பரதநாட்டியம் ஸ்டெப்பு போடலையே அப்படிங்கிற மாதிரி இது பண்ணேன். அப்படி அந்த அந்த சாங் நான் கூட பார்க்கும்போது ஒரிஜினல் சாங் கூட பார்க்கல, ரெஃபரன்ஸ் சாங் கூட பார்த்தோம். அப்படி வந்து அந்த சீன் வந்து வரும் பொழுது பக்கத்தில் ஹர்ஷத்தை சொல்லிட்டு இருந்தேன், ஒரு டைரக்டர் வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து என்னன்னா அந்த சீனு, அந்த சீனோட கனெக்ட், அந்த கனெக்ட்லேருந்து வந்து அங்கே வந்து அது வந்து ஒரு கலையாக அதை வந்து வேற வடிவத்தில் காட்டும் பொழுது அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அப்படி ஒரு படம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு படங்கள் எடுத்து வெளியிடுறது, அதை வந்து தொடர்ச்சியாக கண்காணிக்கிறதுங்கிறதெல்லாம் தயாரிப்பாளர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சவாலான காலகட்டம். சார் சொல்லிட்டு இருந்தார் ரஞ்சித் பிரதரை பற்றி, நிறைய புதுமுக இயக்குநர்களை வச்சு படம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு. நான் வந்தப்போ ஒரு 2 நிமிஷம் அவர் பக்கத்தில் உட்காந்துருந்தேன். ஜே பேபி நான் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். ஜே பேபி வந்து ஒட்டுமொத்த ப்ரெஸ் மக்களால் பெருசாக கொண்டாடப்பட்டு நல்லபடியாக போயிட்டுருக்கு. அவர் ரஞ்சித் பிரதர் சொல்கிறது, இந்த படம் வந்து பார்த்த அத்தனை பேருமே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் அது போக வேண்டிய தூரம் வந்து ரொம்ப உயரம். காலையில் 4 மணிக்கு கனவு வந்துச்சு, ரொம்ப கூட்டம் கூட்டமாக தேட்டரை நோக்கி ஆட்கள் வர்ற மாதிரி. சார் இது வந்து ரியலாக சொன்னார். ஏன்னா ஒரு படத்தை, ஒரு கலையை எந்த அளவு நேசிக்க முடியுமோ, நேசித்தா மட்டுமே தான் அதை வந்து வார்த்தையாக சொல்ல முடியும். இது வந்து நான் சொல்லலாமா என்னன்னாலும் தெரியல, நான் சொல்கிறேன். ஏன்னா இது ஒரு படம் நான் ரிலீஸ் பண்ணேன், இந்த படம் வந்து கமர்ஷியலாக எனக்கு லாபம் நஷ்டம் அப்படியெல்லாம் பார்க்கல. அந்த படம், அந்த இயக்குனர், அந்த இயக்குனருக்காக, அந்த இயக்குனர் வந்து இத்தனை படங்கள் என்னோட ட்ராவல் பண்ணியிருக்காரு, இந்த படத்தை வந்து நல்லா ஸ்டேஜ் பண்ணுவேன், நல்லா ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ண படம் அது. அது மாதிரி ஒவ்வொருவருமே இங்கே வந்து அதோட டெடிகேஷன் போடும் பொழுது தான் அந்த அவுட் வரும். rebel மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். தனஞ்சயன் சார் மிக அருமையாக எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணியிருந்த தனஞ்சயன் சார், நேஹா மேம், மற்ற குழு எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.